Resistors. சரிங்களா? இந்த ஒரு டைப் பத்தி பார்க்க போறோம். அடுத்து நம்ம வந்து என்ன பார்க்க போறோம்னா Parallel connection of serial resistor அப்படிங்கிற ரெண்டெண்ணா நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் இதை வந்து பார்க்கலாம். இதுக்கு நான் ஆல்ரெடி ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுத்தேன். இப்போ லாஸ்ட் கிளாஸ்ல நம்ம சீரியஸ் கனெக்ஷன் பேரலல் கனெக்ஷன் பத்தி பார்க்கும்போது கரண்ட் எப்படி பிஹேவ் ஆகுது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்தேன். எதெல்லாம் மாறும், எதெல்லாம் கான்ஸ்டன்டா இருக்கும் அப்படிங்கிற நம்ம அனிமேஷன் பார்த்தோம். சார் சப்போஸ் நீங்க லாஸ்ட் கிளாஸ் வீடியோ பார்க்கலாம், அதை பாருங்க, அது நல்லா உங்களுக்கு வந்து புரியும். ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா இந்த சீரியஸ்லையும் கனெ connect series connection and parallel connection இருக்கும்போது என்னெல்லாம் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட், அதாவது டிஃபரன்ஸ் என்ன அப்படிங்கிற ஃபர்ஸ்ட் பார்க்க போறோம். அதுக்கப்புறம் நம்ம இந்த டாபிக்ல போறோம். ஓகேவா? ரைட். ஃபர்ஸ்ட் பேசிக்ல தொகுப்பயன் மின்தடை அப்படிங்கிறத கொடுத்துருப்பாங்க. தொகுப்பயன் மின்தடைனா ஈக்குவலன்ட் ரெசிஸ்டன்ஸ், அதோடைய வேல்யூ ரெண்டு கனெக்ஷனும் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு டேபிள் கொடுத்துருப்பாங்க. கொடுத்துருக்காங்களா? சரிங்களா? ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஈக்குவலண்ட் ரெசிஸ்டன்ஸ் சீரியஸ் கனெக்ஷன்ல, இப்போ இந்த இடத்துல சீரியஸ், இது வந்து பேரலல். ஸோ சீரியஸ் கனெக்ஷன்ல எப்படி இருக்கும்? More than the highest resistance, அப்படிதானே? More than the highest resistance, highest R அப்படின்னு போட்டுறேன். உங்களுக்கு ஒரு ஹிண்ட் தான் போட்டுறேன், இப்படி போட்டாலே உங்களுக்கு புரியும். இது எப்படின்னா less than the lowest resistance. தொகுபய மின்தடை என்பது தொடரிணைப்பில் நீங்க இணைக்கிற அந்த ரெசிஸ்டன்ஸோடைய யாராவது ஒருத்தர் கண்டிப்பா ஹையஸ்டா இருப்பாங்க, அவரை விட அந்த தொகுப்பய மின்தடை அதிகமா இருக்கும். பேரலல் கனெக்ட் பண்ணீங்கன்னா அதுல யாராவது ஒருத்தர் குறையப்பாங்க, அதை விட குறையா இருக்கும். ஸோ இப்படி போட்டால் லெஸ், இப்படி போட்டால் ஹையஸ்ட். இப்போ ஹையஸ்ட்டை விட மோர் தென், லோயஸ்ட்டை விட லெஸ் தென் அப்படிங்கிற உங்களுக்கு தெரியும். ஓகேவா? ரெண்டாவது அமௌண்ட் ஆஃப் கரண்ட், கரண்ட் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, so current is less as effective resistance is more. சரிங்களா? கண்டிப்பா, ஏன்னா ஈக்குவலன்ட் ரெசிஸ்டன்ஸ் அதிகமாக தான் இருக்கும், ஹையஸ்ட்டை விட அதிகமாக இருக்க போகுது, இருக்கிற மூணு பேரோட அதிகமாக இருக்க போறாருன்னா ரெசிஸ்டன்ஸ் டோட்டலாவே அதிகமாயிட்டு, அப்ப கண்டிப்பா கரண்ட் டிக்ரீஸ் ஆயிரும். இந்த மாதிரி சீரியஸ் கனெக்ஷன் கரண்ட் டிக்ரீஸ் ஆயிரும். ஏன்னா உங்களுக்கு தான் அங்க ஆர் ரொம்ப அதிகமா இருக்க, ம் ரெசிஸ்டன்ஸ் மின்தடை அதிகமா இருக்கு, அதனால மின்னோட்டம் குறைவா இருக்கும். நான் ஆல்ரெடி மின்தடையை பத்தி சொல்லியிருந்தேன். ஸோ இதுல ஆப்போசிட் கரண்ட் வந்து ரொம்ப மோரா இருக்கும். Because ஏன்னா ஆறு ஆல்ரெடி இருக்கிற லோயஸ்ட்டை விட கம்மியா இருக்காரு ஈக்குவலண்ட். நீங்க மூணு பேரை நாலு பேரை கனெக்ட் பண்ணா அது டோட்டலே பாத்தீங்கன்னா அதுல இருக்கக்கூடிய சின்ன வேலையோட கம்மியா இருக்கு. அப்ப கண்டிப்பா கரண்ட் அதிகமா இருக்கும். So current is more as effective resistance is less. ஓகேவா? இது புரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஓகே, இப்போ அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா சுவிட்சிங் ஆன் ஆஃப் அப்படிங்கறத பார்க்க போறோம். அதாவது சுவிட்சிங் ஆன் ஆஃப், சுவிட்சிங் On off. சரியா? இது என்ன ஒன்றும் இல்லை, நம்ம வீட்டிலலாம் பேரலல் கனெக்ஷன் கொடுத்துருப்போம் அப்படின்னு சொன்னேன். ஏன் பேரலல் கனெக்ஷன் கொடுத்துருப்போம் அப்படின்னா, ஒன்று இல்லாட்டா, அதாவது ஒரு டிவைஸ் ஒர்க் ஆகட்டா இன்னொரு டிவைஸ் ஒர்க் ஆயிருப்பா, இதுக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை அப்படின்னு நான் சொல்லி கொடுத்தேன். கரெக்டா? ஸோ அதுதான் நம்ம இங்கே பார்க்குறோம். இதுல ஒரு அப்ளையன்ஸ் வந்து டிஸ்கனெக்ட் ஆயிடுச்சுன்னா others also do not work. இதுல வந்து என்னன்னா, இப்போ வந்து ஒரு ஹிண்ட்டுக்காண்டி போட்டிருந்தேன் டு not work அப்படின்னு ஒரு ஹிண்டை மட்டும் எழுதியிருக்கேன். சரியா? இதுல அப்படி இல்லை, ஒரு அப்ளையன்ஸ் வந்து டிஸ்கனெக்ட் ஆனாலும், ஏதோ ஒரு சாதனம் டிஸ்கனெக்ட் ஆனாலும், ரிப்பேர் ஆனாலும், டேமேஜ் ஆனாலும் others will work will work independently. சரிங்களா? வேலை செய்யும் அப்படிங்கிற இந்த பாயிண்டை நம்ம வந்து பார்த்துட்டு அடுத்து நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய டாபிக்ல இப்போ இந்த கம்பேரிசனாக படிச்சுக்கோங்க. இந்த கம்பேரிசன் வந்து சம்டைம்ஸ் டூ மார்க் கூட கேட்கலாம், அதனால இதை வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க அப்படின்னு நான் சொன்னேன். ரைட்டா? ஓகே. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது series connection of parallel resistors. இதோடைய படத்தை போடுறேன். படத்தை போட்ட பிறகு ஒரு ஐடியா கிடைக்கும் நம்மளுக்கு. ரெசிஸ்டர்ஸ் அப்படிங்கிறத இப்படி போடும், கரெக்டா? அப்படி எடுத்துக்கிறேன். இப்போ series connection of parallel resistors அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம வந்து ரிவர்ஸ்ல யோசிக்கணும். அதாவது ஆல்ரெடி பேரல பக்க இணைப்புல இருக்கக்கூடிய ரெசிஸ்டரை இந்த மாதிரி ரெண்டு பேர் இருக்காங்க, இன்னொரு ரெண்டு பேர் எடுக்கிறேன். எப்படி ரெண்டு பேர் எடுக்கிறேன், இவங்க வேற இவங்க வேற, இவங்க ரெண்டு பேரும் சீரியஸ் கனெக்ஷன் கொடுக்குறேன். அதுதான் இந்த டாபிக். இப்படி கொடுக்கலாம் தானே? இங்க கொடுத்துட்டு வழக்கம் போல நீங்க வந்து ஒரு பேட்டரியை எடுத்துட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு, இந்த கனெக்ஷன் ரெடி. ஓகே, ஸோ தமிழ்லையும் பார்த்தீங்கன்னா சீரியஸ் கனெக்ஷன் அப்படின்னா தொடர் இணைப்பு, பேரலல் ரெசிஸ்டர் அப்படின்னா பக்க இணைப்பில் இருக்கக்கூடிய மின் தடை ஆக்கிகள் அப்படிங்கிறது அர்த்தம். அடுத்தானே? ஸோ நம்ம வந்து அதை எப்படி படிக்கணும் அப்படின்னா, தொடர் இணைப்பில் பக்க மின் தடையாக்கிகள், தொடர் இணைப்பில் பக்க மின் தடையாக்கிகள். ஓகே, இப்போ நம்ம போட்டாச்சு. இதுக்கு வந்து நம்ம வந்து ஒரு லேபிள் கொடுக்கணும். R one R two R three அப்படின்னு கொடுக்கணுமா? அதை நான் கொடுக்குறேன். இது வந்து ஆர் ஒன் வச்சிருப்பாங்க, இது வந்து ஆர் டூன்னு வச்சிருப்பாங்க, இது ஆர் த்ரீன்னு வச்சிருப்பாங்க, இது ஆர் ஃபோர்னு வச்சிருப்பாங்க. கரெக்டா? ஓகே, ஸோ இந்த இப்போ கொடுத்தாச்சு. என்ன நடக்கும் அப்படின்னா, இதுல பக்க இணைப்புல ஆல்ரெடி ஃபார்முலா நம்ம முன்னாடி படிச்சிருக்கோம். ஒரு ரெண்டு இதை நீங்க மொத்தமா யோசிக்க கூடாது, இந்த ரெண்டை மட்டும் யோசிக்கணும். பக்க இணைப்புல ரெண்டு ரெசிஸ்டர்ஸ் கனெக்ட் பண்ணா என்ன நடக்கும் அப்படிங்கிறது தெரியும். ஸோ ஃபர்ஸ்ட் இந்த ரெண்டை நீங்க பார்க்கணும், இந்த ரெண்டு இந்த ரெண்டு. அதுக்கப்புறம் இதை ஒரு ஹோலா எடுக்கணும், இதையும் ஒரு ஹோலா எடுக்கணும். அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேர்த்தையும் தொடர் இணைப்புல நம்ம பார்க்கணும். புரியுதா?
ஏற்கனவே பக்க இணைப்பு தொடர் இணைப்புல நம்ம இப்பதான் பார்த்தோம் மின்னோட்டம் எப்படி இருக்கும், தொகுப்பை மின்தடை எப்படி இருக்கும் அப்படின்லாம் பார்த்தோம், கரண்ட் எப்படி ஃப்ளோ ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ நம்ம ஒரு காம்பவுண்ட் சர்க்கியூட், அதாவது கூட்டு இணைப்பு சுற்றுகளாக பார்க்க போறோம். ரெண்டு சீரீஸ் ரெண்டு, இது வந்து உங்களுக்கு ஒரு நார்மலாக தான் கொடுத்துருக்காங்க. இன்னும் ஹையர் கிளாஸ்ல நீங்க நல்ல நிறைய சீரியஸ் பேரல நிறைய ஒரே சர்க்கியூட்ல கனெக்ட் ஆயிருக்கலாம் நீங்க பார்ப்பீங்க. ஓகேவா? ரைட். ஸோ பேரலல்ல உள்ள ரெசிஸ்டர் சர்க்கியூட்டை சீரியஸ் கனெக்ட்ல கனெக்ட் பண்ணும்போது நம்மளுக்கு சீரியஸ் பேரலல் காம்பவுண்ட் சர்க்கியூட் கிடைக்கு. கரெக்டா? பக்க இணைப்புல இருக்கக்கூடிய மின்தடையாக்கிகளை நம்ம வந்து சீரியஸ் தொடர் இணைப்புல இணைச்சா இந்த இது கிடைக்கு. ஸோ இதை ரெண்டு பேரல், இதை ரெண்டு பேரல் வச்சுட்டேன். ஓகே, இப்போ என்ன பண்ண போறேன்னா, இப்போ டோட்டல் ஈக்குவலன்ட் ரெசிஸ்டன்ஸை நம்ம பார்க்கணும். அதுக்கு இந்த ரெண்டு பேரும் பேரலா இருக்காங்க. இவங்களுடைய டோட்டல் எவ்வளோன்னா ஒரு பேரை வைக்கணும், அதுதான் ஆர்பி ஒன். இவங்களுடைய டோட்டல் பார்த்தீங்கன்னா ஆர்பி டூ. சரியா? பேரலல் ஒன்னாவது இது, ரெண்டாவது, அதனால அந்த சப்ஸ்கிரிப்ட் நான் போட்டிருக்கேன். கிளியரா? இப்போ இந்த ஆர்பி ஒன்னு ஆர்பி டூ ஆகிய இரண்டு பேரலல் சர்க்கியூட்டும் ரெண்டு பக்க இணைப்பு சுற்றும் ஒரு சீரியஸ் கனெக்டா இருக்கு. ஸோ சீரியஸ்ல ஜஸ்ட் நீங்க ஆட் பண்ணா போதும் அப்படின்னு நீங்க ஆல்ரெடி நமக்கு தெரியும். ஸோ ஆர் டோட்டல் தேவை அப்படின்னா ஆர்பி ஒன்னையும் ஆர்பி டூயும் நீங்க கூட்டினா போதும். ஆர்பினா மொத்தத்துலயும் நம்ம பார்க்கணும், அப்படிதான் யோசிக்கணும். சரிங்களா? இப்போ அதை ரெண்டுத்தையும் கூட்டினா போதும், உங்களுக்கு சீரியஸ் கனெக்ஷன்லாம் வந்துடும். எப்பவுமே சீரியஸ் கனெக்ஷன் ஃபார்முலா என்ன, ஜஸ்ட் இருக்கிற எல்லா ரெசிஸ்டரும் ஆட் பண்றதுதான். ஸோ இவங்களை கண்டுபிடிச்சி இவங்களை கண்டுபிடிச்சி நம்ம போடுறது. ஓகே, ஸோ ஆர்பி ஒன்னோட வேல்யூ அண்ட் ஆர்பி டூவோட வேல்யூ எப்படி கண்டுபிடிக்கிறது? அதுக்கு நமக்கு பேரல் கனெக்ஷன் உள்ள ஃபார்முலாவை நம்ம யூஸ் பண்ணணும். அதை நம்ம மாற்றக்கூடாது. இப்போ ஆர்பி ஒன்னை நீங்கள் வந்து ரெசிப்ரோக்கல் இப்படி தான் எடுக்கணும், ஆர்பி ஒன்னு எடுக்கணும். இருக்கிற ரெசிஸ்டர்ஸை தலைகீழாக போடணும், இப்படி போடணும். புரியுதா? அதே மாதிரி ஆர்பி டூ கண்டுபிடிக்கிறீங்க. ஆர்பி டூ இருக்கிறதுல என்ன போடுவீங்க அப்படின்னா, ஆர்பி டூனா இவங்க ஆர் த்ரீ ஆர் ஃபோர் தான் போடணும். திருப்பி ஆர் ஒன் ஆர் டூன்னு போட்டக்கூடாது, மறந்து போய் இப்படி போடணும். கிளியரா? இது வரைக்கும் நம்ம புக்கை கொடுத்துருப்பாங்க. இதுக்கப்புறம் நமக்கு வந்து கிராஸ் ப்ராடக்ட் அதெல்லாம் பண்ண வேண்டாம். ஜஸ்ட் உங்க புக்கில் இவ்வளோ தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்து நம்ம மெயின்டைன் பண்ணிக்கலாம். ஓகே, புரியுதா? ஸோ இந்த சமன்பாடு இறுதியாக சமன் சமன்பாடு அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. இப்போ இதுக்கு சம்மந்தப்பட்ட ஒரு அனிமேஷனை பார்த்துட்டு நம்ம அடுத்து கிளாஸுக்குள்ள போகலாம், அடுத்த கனெக்ஷனை பற்றி பார்க்க போகலாம். சரிங்களா? ஸோ நான் ஸ்க்ரீனை இப்போ ஷேர் பண்ணுறேன். கிளியர் ஆயிட்டா? ஓகே. ஸோ இப்போ ஸ்க்ரீன் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஓகே, இப்போ நம்ம ஜஸ்ட் நம்ம புக்கில் உள்ள கனெக்ஷனே போடலாம், எந்த விதமான கனெக்ஷன் போடலாம். சரிங்களா? பட் அதை நம்ம உட்காந்து பார்க்கணும். நம்ம புக்கில் உள்ள பாட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஓகே, ஸோ நான் வந்து ஒரு பேட்டரி எடுக்கிறேன். இப்படி தான் புக்கில் உள்ள மாதிரி தான் போடணுமானா அப்படி இல்லை, எந்த வித வடிவத்திலையும் நீங்கள் போடலாம், அதை சொல்கிறேன். ஓகே, அப்புறம் நம்ம வந்து கனெக்ஷன் எடுக்க போகிறோம். எடுக்கிறோம். இப்போ ரெண்டு ரெசிஸ்டர் எடுக்கணும். ஃபஸ்ட்டு இவங்களை இவரை இவரை ஃபஸ்ட்டு இவங்களை கனெக்ட் பண்ணிடும். ஓகே, ஓகே, கனெக்ட் பண்ணியாச்சா? அப்போ இந்த காமன் பாயிண்ட்லேருந்து எடுத்து இங்கே கனெக்ட் பண்ணுற மாதிரி போட்டிருப்பாங்க. ஓகே, இப்படி கனெக்ட் பண்ணுவாங்க. அடுத்து இங்கேருந்து இங்கே ஒரு பாயிண்ட்டுக்கு நம்ம கனெக்ட் பண்ணோம். ஸோ அதையும் எடுத்துடுறேன். எடுத்தாச்சா? ஓகே, காமன் பாயிண்டாக கொடுத்தாச்சு. அப்போ இங்கேருந்து ஒன்று எடுக்கிறோம். நான் வேல்யூ இப்போவுமே ஆன் பண்ணுறேன், உங்களுக்கு வேல்யூ தெரிய தெரிய கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ அடுத்து ரெண்டு ரெசிஸ்டரை நம்ம எடுக்க போகிறோம். இங்கே ஒன்று எடுக்க போகிறோம் அண்டு இங்கே ஒன்று எடுக்க போகிறோம். ஓகே, ரைட். ஸோ கனெக்ஷன் கொடுக்கலாமா? பாருங்க. ஓகே, அடுத்து இன்னும் ஒரு ரெண்டு மூணு கனெக்ஷன் தான் இருக்குது, முடிஞ்சிருச்சு. ஓகே, இதுலேருந்து நம்ம ஒன்று எடுக்கலாம். எடுத்து அப்படியே இங்கே நம்ம கனெக்ட் பண்ணிடலாம். கீ இப்போதைக்கு வேணாம், நம்ம இதை வந்துட்டு வாங்கலாம். ஓகே, இப்போ நீங்கள் என்ன பண்ணிட்டீங்கன்னா ரெண்டு ரெண்டு ரெசிஸ்டர்ஸை நம்ம ஆல்ரெடி பார்த்த மாதிரி பேரல் எடுத்து அதை சீரியஸாக கனெக்ட் பண்ணியிருக்கோம். ஓகே, ஸோ இப்போ இதில் வந்து நம்ம வேல்யூ சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ இது பத்து அப்படின்னா இதை வந்து நான் என்ன பண்ணிக்கிறேன், ஒரு பதினொன்னு வச்சுக்கிறேன், ஒரு பதினெட்டு ஏதோ ஒன்று சம்திங் ஏதோ ஒன்று வைக்கிறீங்க, பதினேழுன்னு வச்சுக்கிறேன். இதை இதுவும் அதுமாதிரி வித்தியாசமாக இருக்கணும். ஸோ இதை வந்து என்ன பண்ணால் ஒரு ஒம்போதுன்னு வச்சுக்கிறேன். இதை என்ன பண்ணலாம், ஒரு பதினாலுன்னு வச்சுக்கிறேன். சரியா? ஓகே, இதுக்கப்புறம் இதை நீங்கள் கால்குலேஷன் போட்டு பாருங்க. இதில் ஆர் ஒன்னோட வேல்யூ பத்து, ஆர் டூவோட வேல்யூ என்னது பதினேழு. அப்போ நீங்கள் இதுக்கு பேரல் கனெக்ஷன் பார்க்கும்போது ஒன் பை பத்து ப்ளஸ் ஒன் பை பதினேழு போட்டு பார்த்தீங்கன்னா ஒன் பை ஆர்பி ஒன் வரும். அதை தலைகீழ எடுத்தீங்கன்னா ஆர்பி ஒன்னோட வேல்யூ வந்துடும். ஸோ ஃபர்ஸ்ட் சர்க்கியூட் வந்துடும். இதே மாதிரி நீங்கள் ஒன் பை பதினாலு ஒன் பை நைன் அப்படி போட்டு நீங்கள் வந்து இது பண்ணீங்கன்னா ஆர்பி டூ வந்துடும். ஃபைனலாக அந்த ரெண்டுத்தையும் கூட்டினீங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் வந்துடும். எது? இந்த டோட்டல் சர்க்கியூட்டோடைய தொகுப்பயன் மின்தடை வந்துடும். புரியுதா? ஏன்னா நமக்கு அதான் நான் சொன்னோம்ல, நமக்கு வந்து சர்க்கியூட்ல ஒன்று தான் பார்க்கலாம். ஆனால் நம்மளோட வீட்டு கனெக்ஷன்லையோ நிறைய காம்ப்ளிகேட்டட் சர்க்கியூட்ல ஒரே ஒரு ரெசிஸ்டர்ஸ் தான் இருக்கு, ஏகப்பட்ட ரெசிஸ்டர்ஸ் இருக்கும். ஸோ அது பக்க இணைப்பில் இருக்கா, தொடர் இணைப்பில் இருக்கா, சீரியஸ்ல இருக்கா, பேரல் இருக்காங்கிற வச்சு நம்ம வந்து இதை பண்ணுவோம். ஓகே, இது புரியுதா? ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா அடுத்த இதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இதே அனிமேஷன் நம்ம இன்னொரு டாபிக்கு ஸ்டார்ட் பண்ண போறோம். ஓகே, அடுத்த இது பார்த்தீங்கன்னா parallel connection of serial resistors. இது வந்து சர்க்கியூட்ல போடுறதை விட, அதாவது இந்த ரெண்டுமே இந்த டாபிக்கை சர்க்கியூட்ல போடுறத விட நீங்க ஃபார்முலா போட்டு கரெக்டாக வேல்யூ கொண்டு வர்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நிறைய காம்படிட்டிவ் எக்ஸாம்ல இந்த மாதிரிலாம் கேட்பாங்க. நிறைய கனெக்ஷன் கொடுத்துட்டு இதுக்கு தொகுப்பு மின்தடை என்ன அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அதுக்கு ரெடியாக இருக்கோங்க. ஸோ இங்கே வந்து என்னன்னா Series connection. Sorry, இப்போ நம்ம ஃபஸ்ட்டு சீரியஸ் கனெக்ஷன் பார்த்தாச்சுல. ஓகே, இப்போ நம்ம வந்து parallel connection connection of serial series resistors இதை நம்ம பார்க்க போகிறோம். ம் ஓகேவா? ஸோ இப்போ நம்ம வந்து பக்க இணைப்பில் தொடர் மின் தடையாக்கிகளை பார்க்க போகிறோம். தமிழில் வந்து என்னது, பக்க இணைப்பில் தொடர். அப்போ சீரியஸ் ரெசிஸ்டர் இருக்கு, ஆனால் அவங்க பக்க இணைப்பில் இருக்காங்க. ஓகேவா? பேரல் கனெக்ஷன், பேரல் கனெக்ஷன்ல இருக்கக்கூடிய இதை நம்ம சீரியஸ் ரெசிஸ்டரை வச்சு பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ சீரியஸில் உள்ள ரெசிஸ்டரை பேரலாக கனெக்ட் பண்ணும்போது நமக்கு பேரலல் சீரியஸ் காம்பவுண்ட் சர்க்கியூட் கிடைக்கும். ஸோ நம்ம புக்கில் உள்ள படமே போட்டுக்கலாமா? இந்த படம் போடும் போது ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும்னா சீரியஸில் ஃபஸ்ட்டு எடுத்துக்கணும். போன இதில் ஃபஸ்ட்டு பேரலாக எடுத்தோம், இப்போ ஃபஸ்ட்டு சீரியஸ் எடுத்துக்கேன். இன்னொரு சீரியஸ் எடுக்கணும். இவங்க ரெண்டு பேரையும் பேரலாக கொண்டு வரக்கு இப்படி கொண்டு வர போகிறோம். அவ்வளோதான். வழக்கம் போல் இங்கே போயிட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம்னா பேட்டரி போட்டுக்கலாம், ப்ளஸ்ஸு மைனஸ் போட்டுக்கலாம். அண்டு இதை வந்து R one R two R three R four அப்படின்னு லேபிள் பண்ணியிருப்பாங்க, அதையும் நம்ம போட்டுக்கலாம். ஓகேவா? ஸோ இதில் பாருங்க, ஆர் ஒன் ஆர் டூ வந்து சீரியஸாக இருக்குது, தொடரிணைப்பில் இருக்குது. ஆர் த்ரீ ஆர் ஃபோர் சீரியஸில் இருக்குது, தொடரிணைப்பில் இருக்குது. பட்டு நம்ம என்ன பண்ண போறோம், நல்லா டோட்டலாக வெளியிலேருந்து பாருங்க, இது பார்க்காம இது ரெண்டு சீரியஸ், இது ரெண்டு சீரியஸ். ஆனால் இவங்கள பாருங்க பேரலாக இருப்பாங்க. அப்போ இவங்க ரெண்டு பேரும் சீரியஸாக தொகுப்பை எனக்கு கண்டுபிடிச்சிட்டு ஈக்குவலன்ட் கண்டுபிடிச்சிட்டு இவங்க ரெண்டு பேரும் கண்டுபிடிக்கணும். ஸோ அதுக்கு தான் நம்ம என்ன பண்ணுவோம், போன தடவை பண்ண மாதிரி இப்போ ஆர்எஸ் ஒன் ஆர்எஸ் டூ அப்படின்னு போட போகிறோம். இப்போ என்னன்னா எஸ்னா சீரியஸ், இது ஃபர்ஸ்ட் இதுக்கு, இது ரெண்டாவதுக்கு. சரிங்களா? R S one R S two. ஓகேவா? ரைட். அப்போ இந்த R S one R S two பார்த்தீங்கன்னா ரெண்டுமே சீரியஸ் சர்க்கியூட், ஆனால் பேரலல் இருக்கு. அப்போ தொகுபை மின்தடை, அதாவது ஈக்குவலன்ட் ரெசிஸ்டன்ஸ் நம்ம பார்க்கணும். ஸோ அதோட வேலையை நம்ம போடும் போது நான் ஆல்ரெடி சொன்னதுதான், ஆர்எஸ் ஒன் சீரியஸ்ல இருந்தால் எல்லாத்தையும் கனெக்ட் பண்றதுதான். அப்போ இது ரெண்டுமே சீரியஸ்ல இருக்காங்க, ஜஸ்ட் ரெண்டு பேரும் கனெக்ட் பண்றது. அதுமாதிரி ஆர்எஸ் டூனா இருக்கிற ரெண்டு பேரும் கனெக்ட் பண்றது, ஜஸ்ட் ஆட் பண்றது இப்படி. பட் அடுத்துதான் மாறும். அடுத்துதான் என்னன்னு பார்த்தீங்கன்னா பேரல் கனெக்ஷன்ல இருக்கு. R S one R S two parallel connection போது அந்த ஃபார்முலாவை நான் போடணும். ஸோ அந்த ஃபார்முலா போடுறதுக்கு இந்த பேட்டரி மட்டும் எடுத்துடுறேன், சரிங்களா? இடம் இல்லாதனால இதை அழிச்சிருக்கேன். அப்போ ஆர் டோட்டல் பார்க்கறதுக்கு one by R S one one by R S two போட்டலாம் தானே, அவ்வளோதான். இதுதான் ஃபார்முலா. இதுதான் தொகுப்பையன் மின்தடை பார்க்கறதுக்கு உண்டான ஃபார்முலா. இதை நம்ம கனெக்ஷனில் பார்க்கலாமா? ஓகே, திருப்பியும் ஸ்க்ரீனை ஷேர் பண்ணுறேன்.
ஓகே, ஸ்க்ரீன் தெரியுதா? ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த சர்க்கியூட்டை அப்படியே எடுத்துட்டு நம்ம வழக்கம் போல் புதுசு ஒன்று போட போகிறோம். வேல்யூஸ் ஆன் பண்ணி வச்சுக்கிறேன். இன்னும் பேட்ரி கூட இதை நம்ம கனெக்ட் பண்ணிடணும். அவ்வளோதான், மற்ற எல்லாமே முடிஞ்சாச்சு. இப்போ பேட்ரி கூட கனெக்ட் பண்ணுற வேலை தான் இருக்குது. இந்த ஒயர் எடுத்து நம்ம அப்படியே கனெக்ட் பண்ணிடலாம். அவ்வளோதான், ஃபைனலாக கனெக்ட் பண்ணியாச்சு. அவ்வளோதான். ஸோ சர்க்கியூட் ஆன் ஆகிட்டு கீழே இருக்கிற ரெண்டு ஆர் ஒன் ஆர் டூ. இப்போ வழக்கம் போல் நான் வேல்யூவை மாற்றுறேன். ஏன்னா வேல்யூவை மாற்றுறது உங்களுக்கு புரியறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஓகே, வேறு வேறு ஆட்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதனால. ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு உள்ளது ஆர் ஒன் ஆர் டூ, பத்தும் ஒம்போதும் இருக்குது. அப்போ பத்தொம்போது அப்படின்னு வந்துடும் டேரெக்டாக, அப்படி தானே? ரெண்டாவது பாருங்கள், பத்தொம்போதும் ஃபிஃப்டீனும் ஒன் ஃபைவ் அப்படி இருக்குது. ஸோ அதை நீங்கள் ஆட் பண்ணுவேன், தேர்ட்டி ஃபோர் அப்படின்னு வரது. அப்போ இந்த ரெண்டு பேரும், அதாவது ஒன் பை தேர்ட்டி ஃபோரும் ஒன் பை நைன்டீனும் உங்களுக்கு பேரல் கனெக்ஷன் நீங்கள் போட்டிங்கன்னா ஒன் பை ஆர்பி அப்படிங்கிற வரும் பேரல் கனெக்ஷன். திருப்பி அதை நீங்கள் ரெசிப்ரோக்கில் எடுத்து பார்த்தீங்கன்னா ஃபைனலாக ஆர்பி வரும். அப்போ இதோட தொகுப்பை மின்தடையை அதில் நீங்கள் பார்த்துடலாம். இது கிளியர் ஆயிட்டா? ம் ஸோ இப்போ உங்களுக்கு ரெண்டு கனெக்ஷனுமே புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஓகேவா? ரைட். ஸோ இப்போ நம்ம அடுத்த டாபிக் போகலாம். அடுத்த டாபிக் மின்திறன். இப்போதைக்கு உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ரெண்டு நாலு இவ்வளோதான் இப்படி தான் இருக்க போகுது. பட் நீங்கள் ஹையர் கிளாஸ் படிக்க போகிறீங்க. ஹையர் கிளாஸில் பார்த்தீங்கன்னா காம்படிட்டிவ் எக்ஸாம் நிறையெல்லாம் இருக்கும்போது நிறைய ரெசிஸ்டர் வரும். ஒன் ஒரே இதில் பார்த்தீங்கன்னா ஒன் மேலே பேரல் இருக்கும், கீழே ரெண்டு பேர் சீரியஸ் இருப்பாங்க, திருப்பி கீழே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பேர் பேரலாக இருப்பாங்க. அப்போ அதெல்லாம் தொகுப்பை மின்தடை பார்க்கணும். அப்போ கரெக்டாக போடணும், எதெல்லாம் சீரியஸாக இருக்காங்க, எதெல்லாம் பேரலாக இருக்காங்க, எப்படி தொகுப்பையாக மாற்றலாம் அப்படிங்கிறது. சின்ன ஒரு தப்பு பண்ணிட்டோம், ஒரு சீரியஸ் போல பேரல் போட்டோம் அப்படின்னா அந்த ஆன்சரே தப்பாக வந்துடும். Okay, right. So அது வந்து அதுக்கு இப்போ நம்ம பார்த்தது வந்து ஒரு நல்ல ஒரு இன்ட்ரோடக்ஷன். ஓகே, எலக்ட்ரிக் பவர் தமிழில் பார்த்தீங்கன்னா மின் திறன். சரியா? ஸோ பவர் பொதுவாக நம்ம ஜென்ரலாக பவர் அப்படின்னு சொல்றது நிறைய இடத்துல யூஸ் பண்ணுவோம். ஆனால் கரண்ட்டுக்கும் பவர் தான். அப்படிதான் பவர் வந்துட்டா அப்படின்னு கேட்பாங்க, கரெக்டா? பட் பவர்னா என்ன அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக சயின்டிஃபிக்காக படிக்க போகிறோம். That is ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். அதாவது ரேட் ஆஃப் டூயிங் ஒர்க் தான் power. Rate of doing work தான் பவர். அதாவது வேலை செய்யப்படும் வீதம். இது எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, ஒருத்தன் வந்து ஒரு கல்லை வந்து தள்ளுறான், இன்னொருத்தன் இன்னும் கொஞ்சம் பலசாலியாக இருக்கிறான், சரிங்களா? அவன் வந்து அதனால கொஞ்சம் ஈஸியாக தள்ளிடுறான். அதாவது ஃபர்ஸ்ட் உள்ள ஆளை விட இவன் ஈஸியாக. அப்போ நம்ம என்ன சொல்லுவோம், ஆ இந்த இவனுக்கு தான் ரொம்ப பவராக இருக்கான், பவர் ரொம்ப இருக்குன்னு சொல்லுவோம். அப்போ என்ன அர்த்தம், அவன் அந்த வேலையை கொஞ்சம் குயிக்காக பண்ணியிருக்கான், கரெக்டா? அது நம்ம ஜென்ரலாக நம்ம பார்க்கறது தான். அதை நம்ம சயின்டிஃபிக்காக படிக்கிறோம். வேலை எப்படி செய்யப்படுது, அந்த வீதம் தான் பவரு. அல்லது ஆற்றல் எப்படி செலவழிக்கப்படுகிறது, இன்னொரு வார்த்தையும் சொல்லுவாங்க ரேட் ஆஃப் எனர்ஜி கன்சம்ஷன். இது அதாவது ஆற்றல் செலவிடப்படக்கூடிய வீதம், எந்த அளவுக்கு ஆற்றல் செலவிடப்படுது அதை வச்சுதான் நமக்கு வந்து பவர் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? ஓகே. ஸோ அது போல இப்போ நம்ம எலக்ட்ரிக் சர்க்கியூட் பார்க்குறோம். அந்த எலக்ட்ரிக்கல் சர்க்கியூட்ல மின்னாற்றல் நுகரும் வீதம், அதாவது rate of consumption of electric energy, அதுதான் எலக்ட்ரிக் பவர்னு சொல்லுவாங்க. சாதாரண பவர் தான். நம்ம எலக்ட்ரிக் சர்க்கியூட்ல பார்க்கும் போது அங்க எதை அது கன்சியூம் பண்ணுதுன்னா எலக்ட்ரிக் எனர்ஜி. ஏன்னா ஏற்கனவே சொல்லியாச்சு, ரேட் ஆஃப் எனர்ஜி சொல்லியாச்சு. ஸோ மின்னாற்றல் நுகரப்படும் வீதம், நுகரும் வீதம் தான் மின் திறன். ஸோ கன்சம்ஷன் கன்சியூம் பண்ணுது அந்த எலக்ட்ரிக் எனர்ஜியை. So consumption of electrical energy அதுதான் எலக்ட்ரிக் பவர். கிளியர் ஆயிட்டா? ம் ஓகே. இப்போ மின்னாற்றல் அப்படிங்கிறது தெரியும், நம்மளோட எலக்ட்ரிக் எனர்ஜி. வெப்பாற்றல் ஹீட் எனர்ஜி தெரியும், ஒளியாற்றல் தெரியும், லைட் எனர்ஜி. ஸோ இப்போ நமக்கு வந்து ஒரு ஆற்றல் இன்னொரு ஆற்றலாக நம்ம மாறுற போது தான் நம்ம ஜென்ரலாக நம்ம வந்து ரேட் அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? அந்த ஆகக்கூடிய அந்த ரேட்டை தான் இது வந்து ரொம்ப குறிக்கும். ஓகே, எலக்ட்ரிக் பவர் அப்படிங்கும் போது மின்னாற்றல் ஹீட் எனர்ஜி ஒளி எனர்ஜியாக எப்படி கன்வெர்ட் ஆகுது அப்படிங்கிற அந்த ரேட்டு தான் இதை நம்ம வந்து டிட்டர்மைன் பண்ணுது. ஓகே, இப்போ பவரோடைய ஃபார்முலா டெஃபினிஷன் நம்ம சொல்லலாம்.
மின்னோட்டத்தினால் ஒரு வினாடியில் செய்யப்படும் வேலையின் அளவு தான் மின்திறன். ஓகே, ஸோ பவரோடைய டெஃபினிஷனாக நம்ம என்ன சொல்லணும்னா, பை கரண்ட், கரண்டால மின்னோட்டத்தினால ஒரு வினாடியில், சரிங்களா, வினாடி செய்யணும். என்ன செய்யணும்? வேலையை செய்யணும். So by current amount of work done in one second, in one second, ஒரு வினாடியில். ஏன்னா அந்த அதுதான் பேசிக்கானது செகண்ட், அதனால அதை எடுக்கிறோம். ஒரு வினாடியில் செய்யப்படும் வேலை தான் அல்லது அமௌண்ட் ஆஃப் ஒர்க் டன் தான் பவர், மின் திறன் அப்படின்னு சொல்றோம். சரிங்களா? ரைட். நம்ம இங்கே கரண்ட்னு சொன்னனால நம்ம மின் திறன் அப்படிங்கிறது எலக்ட்ரிக் பவர் சொல்றோம். ஓகே, இப்போ இது ஈக்குவேஷனாக நம்ம போடணும். ஈக்குவேஷனாக போடும் போது நம்ம ஒரு கண்டக்டர் எடுத்துக்கலாம். கண்டக்டரோட இரண்டு முனைகளை எடுத்துக்கிடுவோம். இந்த இரண்டு முனைகளுக்கு அக்ராஸாக பொட்டன்ஷியல் டிஃபரன்ஸ் இருக்கு அப்படி நம்ம லாஸ்ட் கிளாஸ் பார்த்துருக்கோம். அப்படின்னா இரு முனைகளுக்கு இடையே ரெண்டு டெர்மினலுக்கு இடையே பொட்டன்ஷியல் டிஃபரன்ஸ் we இருக்கும், ரெசிஸ்டன்ஸ் இருக்கும், ஆறுன்னு இருக்கும். அப்படின்னா அப்போ அந்த கண்டக்டர் வழியாக ஒரு கரண்ட் பாஸ் ஆகுது, ஐங்கிற கரண்ட் பாஸ் ஆகுது. அப்போ அந்த கரண்ட் பாஸ் ஆகுதுக்கு ஒரு சம் டைம் எடுத்துக்கணும், ஒரு டீங்கிற ஒரு டைம் எடுத்துக்கணும். அப்படின்னா அப்போ ஐங்கிற கரண்ட் டீங்கிற டைமுக்கு ஃப்ளோ ஆகுறது. அப்படிதானே? அப்படி ஃப்ளோ ஆகிறத நம்ம அசியூம் பண்ணிக்கிட்டு தான் இதை பண்ண போறோம். ஒரு சார்ஜ் ஒரு சார்ஜ் கண்டக்டர்ல உடைய அந்த ரெண்டு டெர்மினலுக்கு நடுவில் மூவ் பண்ணுது. அப்படி மூவ் பண்ணுனா ஒரு வேலை செய்யணும், அப்படிதானே? சும்மா நகர்ந்துடாது, ஒரு வேலை செய்யப்படணும். அந்த வேலையை தான் நம்ம டபிள்யூ அப்படின்னு சொல்லுவோம். ஓகே, ஸோ இந்த டபிள்யூ வச்சு எப்படி சொல்லுவாங்கன்னா, டபிள்யூ சீக்கிரம் ரொம்ப important formula V into I into T. இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஃபார்முலா. இல்லை ஐ டி என்னன்னு தெரியும். வினா இரண்டு பேருடைய பொட்டன்ஷியல் டிஃபரன்ஸ் எப்படி இருக்காங்க, அதிகமா இருக்காங்களா கம்மியா இருக்காங்க, பொட்டன்ஷியல் டிஃபரன்ஸ், அது எவ்வளவு கரண்ட் பாஸ் ஆகுது, எவ்வளவு நேரம் பாஸ் ஆகுது, இதை வச்சு நம்ம ஒர்க் டன் வேலை அப்படிங்கிறத சொல்லுவோம். ஓகே சார், நீங்க திறன் பத்தி சொல்லிட்டு ஏன் சார் வேலை பத்தி சொல்றீங்கன்னா, ஏன்னா ஆல்ரெடி நான் முன்னாடியே சொல்லிட்டேன், ஒர்க் டன் தான் அந்த ரேட் ஆஃப் ஒர்க் டன் அப்படின்னு சொன்னோம். Amount of work done one second, அதுதான் பவர். அப்போ நம்ம வேலையை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கிட்டு வரணும்ல. ஸோ அதனால தான் ஃபர்ஸ்ட் நான் திறனை பத்தி சொன்னேன். இப்போ பி is equal to, இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஒன் செகண்ட்னா பை டைம் அப்படின்னு போடுறோம். அப்போ V into I into T by T அப்படின்னு போடலாமா? இப்போ பார்த்தீங்கன்னா டி டி கேன்சல் ஆயிரும். அப்போ P is equal to V I. So மூணு ஃபார்முலாவை நீங்கள் போடலாம். அதாவது எந்தெந்த குவான்டிட்டி கொடுத்துருக்காங்க, டபிள்யூவும் டியும் கொடுத்துருக்காங்கன்னா ஃபர்ஸ்ட் இதை எடுத்துடலாம். வேற விஐ டி கொடுத்துருக்காங்கன்னா அதை எடுத்துக்கலாம். ஆக்சுவலி அது கேன்சல்லாம் இதான் வரப்போகுது, சரிங்களா? சொல்கிறேன், அதான் ரெண்டு டைம் நீங்கள் கொடுக்கும் போது அதை நீங்கள் போட்டு கேன்சல் பண்ணால் விஐன்னு வந்துடும். ஸோ இந்த மாதிரி அவங்க என்ன கொடுத்துருக்காங்க பார்த்து அதுக்கு ஏதாவது நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். ஸோ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, பவர் திறன் is equal to product of potential difference. அதாவது மின்னழுத்த வேறுபாடுக்கும் அப்புறம் கரண்ட்டுக்கு உண்டான அந்த ப்ராடக்ட் மல்டிபிள். சரிங்களா? பெருக்கல் பலனுக்கு சமம் அப்படின்னு போடுறோம்ல, அதான் potential difference across the ends of the conductor and current flowing through it. இது புரியுதா? அண்ட் எலக்ட்ரிக்கல் பவரோடைய யூனிட் என்னன்னா watts. What is the power of, what is the unit of power அப்படின்னு கேட்பாங்க. வாட் தான் பவர், what தான் யூனிட். சரிங்களா? ஸோ what, அதை கேபிட்டல் டபிள்யூல நம்ம போடணும். ஓகே, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நிறைய இடத்துல கேட்பாங்க யூனிட் ஆஃப் எலக்ட்ரிக் பவர், இல்லை what is the power of, இன்டர்ல கூட அப்படி கேட்பாங்க, what is the unit of power அப்படின்னு கேட்பாங்க. So watt what is is the unit of power, watt தான் பவர். யோசிச்சு பாருங்க, யூனிட் ஆஃப் பவர் அப்படின்னு கேட்குறாங்க, நீங்க என்ன சொல்லணும்? Watt is the unit of power. கிளியரா? இது புரியுதா? இதுதான் நம்ம இன்னைக்கு பார்க்க வேண்டியது. ஸோ இது வந்து வாட்டு, இதை வேற இதே மாதிரி பெரிய பெரிய யூனிட்லாம் இருக்குது, கிலோ வாட்லாம் இருக்குது. ஒன் கிலோ வாட்னா எப்போவுமே கிலோ அப்படின்னா தௌசண்ட். ஸோ தௌசண்ட் what தான் ஒன் கிலோ வாட் அப்படிங்கிறதுலாம் நம்ம சொல்லுவோம். ஓகே, ஸோ இதெல்லாம் ஒரு ப்ராக்டிக்கலாக உள்ள எலக்ட்ரிக்கல் பவரோட யூனிட்டை நம்ம இங்கே பார்த்துருக்கோம். ஸோ இது வரைக்கும் இந்த கிளாஸில் போதும். இதுக்கப்புறம் நீங்கள் அண்ட் இன்னொன்று ஒரு ஒரு இம்பார்ட்டன்ட் லைனை சொல்லிடுறேன், சொல்லிட்டு நம்ம மீதி உள்ளதை அடுத்த கிளாஸில் பார்க்கலாம். அந்த காலத்தில் குதிரைகளை யூஸ் பண்ணுவாங்க, அடுத்தானே எல்லா இடத்துக்கும் வண்டிகள் இன்ஜின்லாம் கிடையாது. ஸோ அந்த காலத்தில் இந்த பவரை கண்டுபிடிக்க குதிரைகளை வச்சு கண்டுபிடிப்பாங்க, எத்தனை குதிரைகள் வச்சு அந்த வண்டி இழுக்கிறாங்கன்னு சொல்லி. அப்போ ஒன் ஹார்ஸ் பவருங்கிறது எழுநூத்தி நாற்பத்தி ஆறு வாட்ஸு. இதை ஞாபகம் வச்சுக்கோங்கண்ணே, இந்த நம்பரை எழுநூத்தி நாற்பத்தாறு வாட்ஸு குதிரை திறன் அப்படின்னு தமிழ்ல சொல்லுவாங்க. இது எலக்ட்ரிக்கல் பவரை மெஷர் பண்றதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய பிரிட்டிஷ் சிஸ்டம் யூனிட், அதாவது எஃபிஎஸ் சிஸ்டம் அப்படின்னு தெரியும், பிரிட்டிஷ் சிஸ்டம் யூனிட். அங்கே பார்த்தீங்கன்னா வாட்னு யூஸ் பண்ணுறாங்க, ஹார்ஸ் பவர்னு யூஸ் பண்ணுவாங்க. அப்போ ஹார்ஸ் பவர்னா வாட்ல எழுநூத்தி நாற்பத்தாறு வாட்டு. சரிங்களா? இன்னைக்கு நாம காம்பவுண்ட் சர்க்கியூட்ல series and parallel and parallel series connect பற்றி பார்த்தோம். அப்புறம் எலக்ட்ரிக்கல் பவரை பற்றி பார்த்தோம். P கூட விஐ, பி கூட டபிள்யூ பை டி, இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுக்கு ரிலேட்டடான சம்ம நெட்ல போய் பாருங்க. மீதி உள்ளதை நம்ம அடுத்த கிளாஸ் பார்க்கலாம். சரிங்களா? ஸோ கிளாஸை நிறைவு செய்த வாழ்க பாரதம், வெல்க தமிழகம். நன்றி, வணக்கம்.